ஓம் சங்கரா போற்றி. ஓம் காலனுக்கும் காலா போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் பயம் அறுத்தவனே போற்றி. ஓம் நிரந்தரமானவனே போற்றி. ஓம் நியாயம் தருபவனே போற்றி.
நயலில் நின்னானோ இப்படி வந்துருங்க.
ஓம் வீரபத்ரனே போற்றி.
நயலு கால் சுடப்போகுது.
ஓம் ஆயிரம் நாமம் உடையாய் போற்றி. ஓம் மகாதேவா போற்றி.
அப்படியே எடுங்க.
ஓம் நரசிம்மரை குளிர வைத்தவா போற்றி. ஓம் நான்மலை ஆனாய் போற்றி.
நான் லைவ் போட்டால் நல்லா இருக்கும். நான் சரி விடு, பார்த்துக்கலாம்.
ஓம் சூரியனை உடனுறை தேவா போற்றி. ஓம் மதுவன காளியை அடைந்தவா போற்றி.
லைவ் போடலையா? லைவ் போடல. போடல, லைவ் போடல, வீடியோ
ஓம் மந்திரம் ஆள்பவனே போற்றி. ஓம் கம்பத்தில் நிற்பவனே போற்றி. ஓம் கோப கனலே போற்றி. ஓம் கூர்நகம் கொண்டவனே போற்றி. ஓம் லிங்கபதியே போற்றி. ஓம் ருத்ர தாண்டவா போற்றி. ஓம் சத்திய துணையே போற்றி. ஓம் சாந்தி அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சாட்சியே போற்றி. ஓம் சத்திய உருவே போற்றி. ஓம் முத்தமிழ் தலைவா போற்றி. ஓம் புவனம் படைத்தாய் போற்றி. ஓம் புவனம் ஆட்டி படைப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் இன்பம் அளிப்பாய் போற்றி. ஓம் அமிர்த அரசே போற்றி. ஓம் சித்தர்கள் சிந்தை புகுவாய் போற்றி. ஓம் ருத்ரமூர்த்தியே போற்றி. ஓம் காலங்காலமாய் இருப்பவனே போற்றி. ஓம் சிந்தாமணியின் ஜீவனே போற்றி. ஓம் சித்தாந்த சித்தனே போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் பரபிரம்மனே போற்றி. ஓம் பரபிரம்ம ஜோதியே போற்றி. ஓம் கைலாச வாசா போற்றி. ஓம் திரிபுவனேசா போற்றி. ஓம் நடுக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் நம்பினோர் நலமருள்வாய் போற்றி. ஓம் ஏவல் தீர்ப்பாய் போற்றி.
சின்ன ஸ்டாண்டுக்கு பாரு. சின்னது
ஓம் சூனியம் அழிப்பாய் போற்றி. ஓம் கொடுமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எண்ணியது அருள்வாய் போற்றி. ஓம் திண்ணிய நெஞ்சம் தருவாய் போற்றி. ஓம் திடமாய் காரியம் செய்ய வைப்பாய் போற்றி. ஓம் தீயவர் தொல்லை தீர்ப்பாய் போற்றி. ஓம் திருவருள் தருவாய் போற்றி. ஓம் வழித்துணை வருவாய் போற்றி. ஓம் எட்டு திசையும் காப்பாய் போற்றி. ஓம் நஞ்சை புஞ்சை காப்பாய் போற்றி. ஓம் நம்பி வருவோர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் நமச்சிவாய திருவே போற்றி. ஓம் சிவசூர்யா போற்றி. ஓம் சிவசுடரே போற்றி. ஓம் அட்சர காரணனே போற்றி. ஓம் ஆதி சிவனே போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி. ஓம் திகம்பரா போற்றி. ஓம் ஆனந்தா போற்றி. ஓம் காலத்தின் வடிவே போற்றி.
செம சூடாகுது.
ஓம் காற்றாய் வருவாய் போற்றி. ஓம் கர்ப்பம் காப்பவனே போற்றி. ஓம் காட்டு கருப்பு அழிப்பாய் போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் கல்லாலின் கீழ் அமர்ந்தவனே போற்றி. ஓம் வல்லார் வாழ்த்தும் தேவா போற்றி. ஓம் எல்லாமாய் இருப்பவனே போற்றி. ஓம் உள்ள குருவே போற்றி. ஓம் தெவிட்டா தேனே போற்றி. ஓம் விளக்கு தீபத்தில் ஒளிர்பவனே போற்றி. ஓம் அமரர் படை தலைவா போற்றி.
ஓம் மான் வைத்தாய் போற்றி. ஓம் அழுத்தூக்கி சிறந்தாய் போற்றி. ஓம் அழைத்ததும் வருவோனே போற்றி. ஓம் சூலினி தாயின் சுகத்தோனே போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவி பிராணநாதா போற்றி. ஓம் அம்பலத்தாடும் அரசே போற்றி. ஓம் நகமே ஆயுதமாய் கொண்டாய் போற்றி. ஓம் நலம் தரும் தெய்வமே போற்றி. ஓம் உள்ளத்தில் உறைவாய் போற்றி. ஓம் சிந்தனைக்கினிய செல்வனே போற்றி. ஓம் திருவுக்கும் திருவான தெய்வமே போற்றி.
தயிர் கீழே ஊற்றிக்கிச்சு. ஆ.
ஓம் யாவையும் யாவருக்கும் ஆனாய் போற்றி. ஓம் வேதம் தொழும் வேங்கையே போற்றி. ஓம் வெற்றியை நாடுவோர் உள்ளமே போற்றி. ஓம் நோய் தீர்க்கும் நொடியாய் போற்றி. ஓம் மூலவர்க்கெல்லாம் மூலவா போற்றி. ஓம் மூவர்க்கும் முந்தைய முதல்வா போற்றி. ஓம் முற்றம் துறந்தோர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் முக்திக்கு வழி செய்வாய் போற்றி. ஓம் பயம் தீர்க்கும் பரம்பொருளே போற்றி. ஓம் பக்தர் தன் துயர் தீர்க்கும் ஒளியே போற்றி. ஓம் முக்தர்கள் ஜீவனே போற்றி. ஓம் முழுவதுமாய் எம்மை காப்பாய் போற்றி. ஓம் அடியார்க்கு அடியவா போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி அண்ணலே போற்றி. ஓம் வெள்ளிக்கு வாழ்வு தந்தாய் போற்றி. ஓம் குருவுக்கு உரு தந்த உயர்ந்தவா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி. ஓம் சாலுவேசாய வித்மகே பட்சிராஜாய தீமகே தன்னோ சரப பிரசோதயாத்.
தன்னோ சரபேஸ்வர அஷ்டபாதாய வித்மகே பட்சிராஜாய தீமகி தன்னோ சரப
அஷ்டபாதாய வித்மகே பட்சிராஜாய தீமகே தன்னோ சரப பிரசோதயாத்.
நரசிம்ம உக்கிரன் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாலுவேசா என்றே. சிறகிரண்டும் கண்மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி. ஓம் சூலினி தாயே போற்றி. ஓம் பிரித்திங்கரா தேவியே போற்றி போற்றி.
அந்த நேரத்துக்கு நேரத்துக்கு அடி அடி சொல்லிட்டு போயிட்டு இருப்பான் பாப்பாக்காரு.
ஓம் சாலுவேசாய வித்மஹே பட்சி ராஜாய தீமகே தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத். அஷ்டபாதாய வித்மஹே பட்சி ராஜாய தீமகே தன்னோ சரப பிரசோதயாத். நரசிம்ம உக்கிரன் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாலுவேசா என்றே. சிறகிரண்டும் கண்மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி. ஓம் சூரியன் தாயே போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் சாலுவேசாய வித்மஹே பட்சி ராஜாய தீமஹி தன்னோ.
தன்னோ சரப பிரச்சோதயாது போலாமா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வ நெடுமாடம் சென்று சேர்ந்தோங்கி செல்வம் மகிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்வில்லை சிற்றம்பலமேய செல்வன் கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே செல்வம் செல்வமே. வாசி தீரவே காசு நல்குவேர், வாசி தீரவே காசு நல்குவேர், மாசில் மிழலையே ஏசல் இல்லையே இறைவராயினேர் மறைகுள் மிழலையேர் தரைகுள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியேர் மெய்கொள் மிழலையேர் பைகொள் அரவினேர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறதேறினீர், நீரு பூசினீர் ஏறதேறினீர் தூறுமிழலையே பேரும் அருளுமே, தூறுமிழலையே பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணினீர், காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையே சேமம் நல்குமே. பின்னிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர், பின்னிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையேர் பணி கொண்டருளுமே, அணிகொள் மிழலையேர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினேர் துங்கமிழலையேர் மங்கை பங்கினேர் துங்கமிழலையேர் கங்கை முடியினேர் சங்கை தவிர்க்கினேர் அரக்கம் நெறிதர இரக்கம் எய்தினீர், அரக்கம் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையே கரக்கை தவிர்மினே, பறக்கும் மிழலையே கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர், அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர், இயலும் மிழலையே பயனும் அருளுமே. தலையினார் அறிவதறிகிலார், பதியுள் தலையினார் அறிவதறிகிலார், வெறிகொள் மிழலையே பிரிவதறியதே, வெறிகொள் மிழலையே பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன், காழி மாநகர் வாழி சம்பந்தன், வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே, வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. ஓம் சாரிவேசாய வித்மகே பட்சிராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாது. ஓம் சாரிவேசாய வித்மகே பட்சிராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாது. அஷ்டபாதாய வித்மகே பட்சிராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாது. தடங்கொண்டதோ தாமரை பொன்முதனி மேல் குடங்கொண்டிருந்தடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் தன் இடைமருவீதோ. ஓம் வானநாதனே வடித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே ஏனமாயிரும் ஆமையும் எலும்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே தேன் நெய் பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திரு ஆவடு துறையில் ஆணையே என அஞ்சலென்றருள்வாய் ஆரெனக்குறவு அமரர்கள் ஏரே. தடங்கொண்டதோ தாமரை பொன்முதன் மேல் குடங்கொண்டிருந்தடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆத்த பரமன் இடுங்கொண்டிருந்தான் தன் இடைமருதேதோ.
நார்த்தங்காய் தண்ணி பெரிய விஷயம். தான்
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் போரா கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையார் நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்டிரை கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல்லாட பேணி ஈரா பகலோ நினைத்தடுவார் இடர்களையார் நெடுங்களம் மேயவனே. நின்னடியேர் வழிபடுவார் நிமலானேனை கருத என்னடியான் உயிரையவ்வேல் என்று அடர் கூத்துரைத்த பொன்னடியே பரமினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையார் நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தார் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பலி மகிழ்வார் தலைவனின் தாழ்நிழற்கு நிலை புரிந்தார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே. வாங்கி நல்லார் படிமை செய்வார் பாரிடமும் கணிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவர் நின் தாழ்நிழற்கை நீங்கி நில்லார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி வாதனாகி வேதம் ஓர் நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாடு கமல் சடமேல் கறந்தாய் பருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவோம் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களோ மேயவனே. கூறு கொண்டா மூன்றும் ஒன்றா கூட்டியோரங்கனையா மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டார் சாந்தமீதென்றெம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையா நெடுங்களோ மேயவனே. நேரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. தெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனோ வேழவென் கொம்பு சித்தமால் விளங்கிய நான் முகனோ சூழ அஞ்சோ மேட அங்கோ ஜோதி உள்ளாகி நின்றார் கேழல் வெண்கும் பணிந்த பெம்மான் கேடில்லா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையார் நெடுங்களோ மேயவனே. தெஞ்சொல் தஞ்சொல் ஆக்கி நின்ற வேடமில்லா சமனோ தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவமொன்றறியார்.